எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்கக்கூடிய காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்து பீர்க்கங்காய் தாங்க. இதை வந்து நுரை பீர்க்கங்காயின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்கள் கொடுக்கும். ஒரு கொத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு காய்கள் வருங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொத்து கொத்தாக பூவும் வைக்கிது, காய்களும் வருது. எனக்கு இப்போ ஒரு மூணு காய் நல்லா வச்சுருக்குங்க. இது பார்த்தீங்களா, ஒரு கொத்தில் எனக்கு ஒரு காய் நல்லா பெருசாக இருக்குது. மற்ற காய்கள்லாம் வந்து இன்னும் பூக்கலை. அது பூத்தாதான் நமக்கு பிஞ்சுகள் வைக்கும். மற்றதெல்லாம் பாருங்கள், மொட்டு தான் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம சின்ன கண்டெய்னர்லேயே வைக்கலாங்க. மாடி தோட்டத்தில் ஒரு இருபது லிட்டர் தண்ணி கேனில் வச்சாலே போதும், உங்களுக்கு நிறைய காய்கள் கொடுக்கும். ஒரு செடி இருந்தாலே போதுங்க, கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது காய்கள் நீங்கள் அறுவடை பண்ணி எடுக்கலாம். பீர்க்கங்காய் செடியை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸே தேவையில்லைங்க. ஒரு இருபது லிட்டர் தண்ணி கேனில் இலை தழை இதெல்லாம் நிறைய போட்டுட்டு கொஞ்சமாக மண்ணை போட்டு நீங்கள் இந்த விதைகள் ஊனுனாலே இந்த செடி ரொம்ப அழகாக வந்துடுங்க. மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய் தாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நீட்டு பீர்க்கங்காய் நிறைய அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். நீட்டு பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி ஹைட்டு கூட அந்த காய்கள் வருங்க. நீட்டு பீர்க்கங்காய் அறுவடை பண்ண வீடியோவை இந்த கீழே லிங்க்கில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை போய் பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கா நம்புகிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.